குமரி முனையில் இருக்கும் ஐயன் திருவள்ளுவர் திருவுருவச் சிலைக்கு வெள்ளி விழா கொண்டாடிய தமிழக அரசை பாராட்டும் விதமாகவும் திருவள்ளுவருக்கும் திருக்குறளுக்கும் பெருமை சேர்க்கும் விதமாக ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறளை இருபத்தேழு மணி நேரத்திற்குள் நூற்று ஐம்பத்தொன்பது நபர்கள் எழுதிய மாபெரும் உலக சாதனை நிகழ்த்தியுள்ளனர். கடந்த டிசம்பர் ஆறு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு காலை பத்து மணி முதல் டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மதியம் ஒன்று மணி வரை இந்த நிகழ்விற்காக திருக்குறள் விருது மற்றும் உலக சாதனை சாதனை சான்றிதழ் வழங்கும் விழாவும், ஓசூரில் ஜனவரி இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து சாய் சக்தி மஹாலில் விழாவும் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக ஓசூரில் மேயர் திரு சத்யா அவர்கள் நேரில் வருகை புரிந்து ஐயன் திருவள்ளுவரின் ஆயிரத்து முன்னூற்று முப்பது திருக்குறளையும் ஐயன் திருவுருவத்தில் வரைந்து உலக சாதனை படைத்த ஓவியத்தினை திறந்து வைத்தார். மேயர் சத்யா அவர்களின் பொது சேவையை பாராட்டி ஷியாம்ஸ் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் அகாடமியின் சார்பாக அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கி கௌரவித்தார்கள். ஷியாம்ஸ் ஆர்ட் அண்ட் கிராப்ட் அகாடமி நிறுவர் திருமதி தொல்காப்பியத்தூர் உலக சாதனையாளர் ஓவியர் முனைவர் ஷியாமளா சந்தீப் மற்றும் ஆல் இந்தியா வேர்ல்ட் ரெக்கார்ட் நிறுவன தலைவர் உலக சாதனையாளர் முனைவர் திரு செ. வெங்கடேசன் அவர்கள் முன்னிலையில் அனைத்து சான்றோர்களுக்கும் திருக்குறள் விருதும் உலக சாதனை சான்றிதழ் வழங்கி கௌரவப்படுத்தியுள்ளார்கள். விழா மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. ஷியாம்ஸ் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் அகாடமியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர்கள், பள்ளி தாளாளர், தலைமை ஆசிரியர்கள், பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரியின் பேராசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், பங்கேற்பாளர்கள் மற்றும் மாணவச் செல்வங்கள். இந்நிகழ்வில் பங்கேற்ற அனைவருக்கும் ஷியாம்ஸ் ஆர்ட் கிராப்ட் அகாடமியின் சார்பாக மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு பாராட்டினார்கள்.
தெரிவித்துக் கொண்டு இங்கே இந்த நிகழ்வில் என்னை அழைத்தமைக்கு முதற்கண் என்னுடைய நன்றியையும், அதே போல இங்கே பல்வேறு சாதனைகளை புரிந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உலக பொதுமறை நூல் என்பது நம்முடைய திருக்குறளை தான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் இங்கே கடைக்கோடியில் இருக்கின்ற நமக்கு எடுத்தாலும் சரி, நமக்கானாலும் சரி, இல்லை அமெரிக்காவில் இருக்கிறவர்களுக்கானாலும் சரி, ஆப்பிரிக்காவில் இருக்கின்றவர்களுக்கானாலும் சரி, வெவ்வேறு கண்டங்களை வசிக்கின்றவர்களுக்கு இருக்கின்ற மனிதர்களுக்கானாலும் சரி, அனைவருக்கும் பொதுவான ஒரு நூல் உலகத்திலே இருக்கிறது என்று சொன்னால் அது திருக்குறள் தான் என்பதை நாம் பெருமையோடு சொல்லிக் கொள்ள வேண்டும். மற்ற நிறைய நூல்கள் எல்லாம் இருக்கின்றது. அதை அதை பார்த்தீங்கன்னா ஒரு சார்ந்த சமுதாயத்துக்காகவும் இல்லை ஒரு சார்ந்த மக்களுக்காகவும் இருக்கின்ற ஒரு நூலாகத்தான் இருக்குமே தவிர உலகத்திலே வாழ்கின்ற எழுநூறு கோடி மக்களுக்கும் பொதுவாக ஒரு நூல் ஒன்று இருக்கிறது என்று சொன்னால் அது திருக்குறள் தான். ஆக அந்த திருக்குறளை இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் உலகமெல்லாம் சென்றடைய வேண்டும், உலக மக்கள் எல்லாம் தமிழனுடைய பெருமை பறைசாற்ற வேண்டும், அந்த திருக்குறளை சொல்லியிருக்கின்ற பொருள்களை எல்லாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இன்றைக்கு அதை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஐயன் திருவள்ளுவருக்கு கன்னியாகுமரியிலே சிலை வைத்து ஐயன் திருவள்ளுவருடைய பெருமையை பறைசாற்றியவர் முதலில் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான். அதை தொடர்ந்து இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இன்றைக்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா நடத்தியதோடு மட்டுமில்லாமல் இந்த நாட்கள் ஒரு பல்வேறு நிகழ்வுகள் அங்கே நடத்தி நடத்தியதோடு மட்டுமல்லாமல் பல மொழிகளிலே அது மொழிபெயர்க்க வேண்டும் என்று அதற்காக இன்றைக்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற வகையிலே இந்த அறக்கட்டளையும் இன்றைக்கு ஐயன் திருவள்ளுவருடைய குறளை ஐந்து மொழிகளிலே மொழிபெயர்ப்பு செய்து அந்த போட்டியிலே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர் பங்கெடுத்து ஐம்பத்தி ஒன்பது பேர் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை எழுதியிருக்கிறார் என்று சொன்னால் இது சாதாரண விஷயம் கிடையாது. தமிழே எழுதலாம், ஆனால் மற்ற மொழிகளிலே ஜெர்மனானாலும் சரி ஆங்கிலமானாலும் சரி அதிலெல்லாம் மொழிபெயர்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஒரு தனித்திறமை இருந்தால் மட்டுமே அது சாத்தியம் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்லிக்கொண்டு அந்த குழந்தைகளை இந்த சமயத்திலே நான் வாழ்த்துகிறேன். என்னுடைய பணிவான வணக்கங்களை அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, நம்முடைய ஷியாமலா அவர்கள் அழகாக ஆங்கிலத்திலே ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளை ஐயன் திருவள்ளுவர் உருவத்திலே எழுதி சாதனை புரிந்திருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்திலே நான் சுட்டிக்காட்டுகின்றேன். அதை புரிந்ததோடு மட்டுமல்லாமல் அதை திறந்து வைக்கின்ற ஒரு அரிய வாய்ப்பும் எனக்கு தந்ததற்கு என்னுடைய நன்றிக்கான நன்றிகளை இந்த நேரத்தில் நான் உறுதியாக்கிக் கொள்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வைக்கப்பட்டுள்ள படங்கள் எல்லாம் நம்முடைய முதலமைச்சருடைய படங்கள் வைத்திருக்கிறார்கள். ஐயன் திருவள்ளுவரையும் பாரதியாரும் இணைந்து வைத்திருக்கிறார்கள். ஐயா அப்துல் கலாமை வைத்திருக்கிறார்கள். அதன் இந்த நான்கு படங்கள் தான் இருக்கும் என்று நான் நினைத்தேன். ஆனால் அவர்கள் சொல்கிறார்கள், இது போன்ற பல படங்களை நாங்கள் எழுதி வைத்திருக்கணும், பாதுகாத்து வைத்திருக்கணும் என்று சொன்னார்கள். அவர்களெல்லாம் நான் கேட்டுக்கொள்வது, நம் ஓசூரில் நடக்கின்ற கண்காட்சிகள் எல்லாம் இதெல்லாம் நீங்கள் காட்சிப்படுத்துங்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் இந்த சமுதாயம் பல்வேறு வழிகளில் இன்றைக்கு சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் இளைஞர்கள் எல்லாம். அவர்களையெல்லாம் ஒரு ஒரு சீர்படுத்த வேண்டும் என்று சொன்னால் திருக்குறள் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும்.
அந்த காலத்துலலாம் நாங்கள்லாம் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து குறளோ இருபது குறளோ அது இந்த தமிழ் புத்தகத்தில் வரும். அந்த தமிழ் புத்தகத்தில் அதே தான் படிப்போம். நாங்கள் பத்து பதினொன்றாம் கிளாஸ் படிக்கிற வரைக்கும் அந்த குறளை தான் நாங்கள் படித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமை இல்லை. திருக்குறளுக்கு என்ற புத்தகங்கள் வந்திருக்கின்றது. புத்தகங்கள் வந்ததோடு மட்டுமல்லாமல் அன்றைக்கெல்லாம் அந்த பொருளை தெளிவுரைகள் எல்லாம் வேண்டுமென்றால் ஆசிரியர்கள் சொன்னால் தான் நமக்கு புரியும். இல்லை குறளை படிப்போம், ஆனால் அதனுடைய விளக்கங்கள் நமக்கு தெரியாது, பொருள் நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு ஒவ்வொரு பெரிய பெரிய எழுத்தாளர்கள், நம் கலைஞர் கூட திருக்குறள் எழுதி அந்த திருக்குறளுக்கு பொருளும் எழுதியிருக்கிறார், அதனுடைய நடைமுறையும் எழுதியிருக்கிறார். இது எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த சமுதாயம் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இந்த மக்கள், இந்த மாணவர்கள், இந்த இளம் தலைமுறை இதெல்லாம் படித்து அவர்கள் இவ்வளவு பெரிய வாய்ப்புகள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதையெல்லாம் அவர்கள் அந்த வாய்ப்பினை பெற வேண்டும் என்று சொல்லி, அதே போல இந்த மாதிரி ஒரு அருமையான நிகழ்வு நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். அதற்கு உங்களுக்கு பல்வேறு வகையிலே பல்வேறு உதவி உதவியாளர்கள் எல்லாம் உங்களுக்கு இருப்பார்கள். இந்த நிகழ்வை நீங்கள் நடத்துகிறீர்கள் என்று சொன்னால் உங்களால் மட்டும் கண்டிப்பாக முடிந்திருக்காது. உங்களுக்கு மறைமுகமாக உத்வேகம் தந்தவர்கள் இருந்திருப்பார்கள், உங்களுக்கு மறைமுகமாக உதவியாளர்கள் எல்லாம் இருந்திருப்பார்கள், அதுவும் போல உங்களை உற்சாகப்படுத்தியவர்கள் எல்லாம் இருந்திருப்பார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த நல்ல தருணத்தில் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Mister Aanaiyar சேனலை மறக்காமல் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.